நாட்டினுடைய முன்னேற்றம் என்பது மிக முக்கியம். எங்களுடைய கையில் ஆட்சி இருக்கிற போதுதான் அதை முன்னேற்றி காட்ட எங்களுக்கு முடியும். வாய்ப்பு இப்போது என்னுடைய கையில் இருக்கின்றபடியினால் அந்த வாய்ப்பில் கிடைத்திருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு தேவையான வளமான எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய கட்டாய கடப்பாடாக இருக்கிறது. அதனால் இப்போது என்னுடைய உத்தரவின் அடிப்படையில் நான் சொல்கின்ற விதத்தில் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமானது என்று சொல்லி இப்படியான ஒரு கூற்றை இன்றைய தினம் தெரிவித்திருக்கிறார் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கேதீஸ்வரன் அவர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அவர் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் நிறைவடைந்திருக்கிறது. நிறைய மாறுதல்களை, நிறைய மாற்றங்களை இப்போது நாட்டில், சட்டத்தில், நீதியில், நியாயத்தில் என்று சொல்லி செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் மன்னாரில் கடந்த 53 நாட்களாக மிகப்பெரிய ஒரு போராட்டம், பாரிய ஒரு போராட்டம் வெடித்திருக்கிறது. ஏன், எதற்கு என்று சொல்லி கேள்வி கேட்டால், மன்னாரில் அகழப்படுகின்ற மணல், அது மட்டும் இல்லாமல் அங்கே நிறுவப்பட்டு வருகின்ற காற்றாலை திட்டங்களுக்கு எதிராக மக்களால், சமூக நலன் விரும்பிகளால் இப்போது மிகப்பெரிய போராட்டம் 53வது நாளாக தொடர்கிறது. ஒரு பக்கம் இலங்கையில் மின்சார சபை ஊழியர்களுடைய பிரச்சனை போய்கொண்டிருக்கும் நேரத்தில் மன்னாரை பொறுத்த வரைக்கும் இந்த மிகப்பெரிய அரசுக்கு எதிரான அல்லது அரசு முன்னெடுத்து வருகின்ற காற்றாலை மின் திட்டம், அது மட்டும் இல்லாமல் மணல் அகழ்வு என்கின்ற இரண்டு பிரதானமான திட்டங்களுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருக்கும் நிலையில் இப்போது ஜனாதிபதியால் அரசாங்க அதிபருக்கு பணிக்கப்பட்டிருக்கிற இந்த உடனடி உத்தரவுக்கு ஏற்ப அங்கே வேலைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படவிருக்கிறது. எங்களுடைய திட்டத்தின் அடிப்படையில் இது ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து முடிக்கும் வரைக்குமான அந்த தருணத்தில் இப்போது வேலைகளை நீங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கலாம், எந்த விதமான சிக்கல்களும் கிடையாது. இது அரசு அல்லது ஜனாதிபதியினுடைய பணிப்புரையின் பேரில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஜனாதிபதி சொன்னது இப்போது பகிரங்கப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றவர்களுக்கு தலைமை தாங்குகின்ற அருட்தந்தை மார்க்கஸ் அவர்கள் என்ன சொல்றார் இன்றைய தினம் அப்படின்னா, இப்போது ஜனாதிபதி அறிவித்திருக்கின்ற இந்த தன்னிச்சையான அல்லது எதேச்சாதிகாரமான அல்லது அவருடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த பணிப்புரை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. எங்களால் இதை தொடர்ந்து அவர் சொல்வதற்கேற்ப நடந்து கொண்டிருக்க முடியாது. காரணம், மன்னார் என்பது இயற்கை வளங்களாலும் கனிய வளங்களாலும் சூழப்பட்டிருக்கிற ஒரு இடம். அது எங்களுடைய மக்களுக்கு பயனுள்ள வகையில் அமைய வேண்டும். எங்களுடைய சுற்றுச்சூழலை, இயற்கையை, எங்களுக்கு தேவையான வளங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது எங்களுடைய மிக முக்கியமான கடமை. இன்றைய சமூகம் இது எல்லாவற்றையும் பாதுகாக்க தவறிவிட்டால் எதிர்காலத்தில் எதுவுமே இல்லாத ஒரு இடமாக மன்னார் மாறிப்போகும். அதனால் நாங்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்துவது, எங்களுடைய கதைகளுக்கு, எங்களுடைய அறைகூவல்களுக்கு, எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு, நாங்கள் கொடுத்த மகஜர்களுக்கு செவி சாய்க்காத அரசாங்கத்தினுடைய கதையை எப்போதும் நாங்கள் கேட்டுக்கொள்ளப் போவது கிடையாது. நாங்கள் சொல்கிறோம், எதிர்வருகின்ற 29ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மன்னார் மாவட்டம் ரீதியாக நாங்கள் முன்னெடுக்க இருக்கிறோம். எனவே அதற்கு அரசு தயாராகட்டும். அதை எப்படி கடந்து போவது என்பதை வந்து அரசாங்கம் தயார்படுத்திக் கொள்ளட்டும். நாங்கள் சொல்வதை கேட்டே ஆக வேண்டும். மக்களுக்காகவே அரசு என்கிற போது மக்களுடைய குறை நிறைகள் அல்லது மக்களுடைய விண்ணப்பங்கள், மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். நியாயமான ஒரு தரப்பிலிருந்து முன்வைக்கப்படுகிறது. எங்களுடைய கனிய மணல் வளமாக இருக்கட்டும், அது மட்டுமில்லாமல் இந்த காற்றாலை மின் திட்டமானது இங்கே அதிகப்படியாக தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்ற போது எங்களுடைய இயற்கை வளம் சுரண்டப்படுகிறது, மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது, மக்களுடைய அந்த சௌகரியமான இயற்கையோடு ஒன்றிணைந்த வாழ்க்கை என்பது பாதிப்படைகிறது. இதைத்தான் வலியுறுத்துகிறோம். இதை கேட்பதற்கு அரசு தயாராக இல்லை என்று சொல்லி சொன்னால் எதிர்வரும் 29ஆம் தேதி மாவட்ட ரீதியிலான மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறோம். அது கவன ஈர்ப்பாக அரசுக்கு எதிராக விடுக்கப்படுகின்ற அறைகூவலாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம் என்று சொல்லி இப்போது இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்குகிற மார்க்கஸ் அருட்தந்தை அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். இன்றைய தினம் அவர் விடுத்திருக்கிற அறிக்கையில் இது தொடர்பாக நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறார். ஜனாதிபதியினுடைய பணிப்புரை இப்போது கிடைத்திருக்கிறது, அதன்படி வேலைகளை ஆரம்பிக்க போகிறோம் என்று சொல்லி அரசாங்க அதிபரும் அரசு தரப்பில் இருக்கிறவர்களும் சொல்ல, இல்லை ஏற்றுக்கொள்ள முடியாது, தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி மக்கள் தரப்பிலிருந்து அருட்தந்தை அவர்களுடைய கருத்தும் இப்போது வெளியே வந்திருக்கிறது. இது எப்படி நடந்தேறப்போகிறது? இயற்கை வளமும் அருட்தந்தை செல்வது போல மக்களுக்குரிய அந்த இயற்கை கனிமங்களும் பாதுகாக்கப்படுமா, அல்லது அரசு முன்னெடுத்திருக்கின்ற அபிவிருத்தி அல்லது நாட்டுக்கு வளத்தை பெருக்குகிறோம் என்கின்ற அந்த கதை இங்கே எடுபடுமா? தொடர்ந்து என்ன நடக்கப் போகிறது என்பது இனி வருகின்ற நாட்களில் தெரிய வரும்.